யார் அந்த அவர்? இது ஏன் சொல்ல வரேன்னா, அன்புமணியை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. எங்க அன்புமணி போயிட்டு ஒரு ஆறையோ அல்லது வந்து ஒரு மலைகளையோ பார்த்தால் என்ன பயன் கிடைக்கும், மற்ற அரசியல்வாதிகள் இவங்க போய் பார்த்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் தெளிவாக ஒரு பதில் சொல்கிறார். இல்லையே, மற்றவங்கெல்லாம் போய் ஒரு ஆற்றையோ அல்லது வந்து ஒரு நிலத்தையோ பார்த்தாங்கன்னா விளம்பரம் வரும், அதற்கான பப்ளிசிட்டி வரும். ஆனால் அன்புமணி போய் பார்த்தா அதற்கான தீர்வு வரும், இப்போ எக்ஸாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி கிருஷ்ணகிரியில் கேபிஆர் அணை இருக்குது. அந்த அணையில் கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய பெயிண்ட் கழிவுகள், கெமிக்கல் இதெல்லாம் கலந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் கூடிய கிருஷ்ணகிரி டேம் பாசி எப்படி படியுதோ அந்த மாதிரி அந்த ஆயிலில் படிஞ்சிருக்கு. நிறைய மீன்கள் செத்து கிடக்கு, நுரைகள்லாம் பொங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இத்தனைக்கும் அது வந்து ஒரு தென்பெண்ணை ஆறு. அப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்து போய் பேசி அங்கே இருக்கிற தெளிவையும் விளக்கத்தையும் சொல்கிறார். அதன் பிறகு யார் கர்நாடக அரசாங்கத்துக்கு நிர்பந்தம் கொடுக்குறாங்கன்னா, பசுமை தாயகம், பசுமை தீர்ப்பாயம் வந்து ப்ரெஷர் தராங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா அங்கே உள்ள இருக்கிற மொத்த ஃபேக்ட்ரிக்கும் நாங்கள் வந்து அனுமதியை ரத்து பண்ண வேண்டும் சொல்லி. அதுக்கப்புறம் கர்நாடகாவில் உள்ள அரசாங்கம் போய் அங்கே உள்ள மினிஸ்டர்ஸ்லாம் போயிட்டு அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக ப்ரெஷர் பண்ணுறதுனால அந்த கழிவுகள் குறைஞ்சி இன்றைக்கு ஓரளவுக்கு அந்த தண்ணி தெளிவாக வர்றதுக்கு காரணம் அது அன்புமணி ராமதாஸ் தான். அதனால தான் அந்த நபர் சொன்ன விஷயம் என்னென்னா, மற்ற அரசியல்வாதிகள் பேசினால் போனால் புகைப்படமாக வரும், விளம்பரமாக வருமே தவிர, ஆனால் அன்புமணி போனால் மட்டும்தான் அதுக்கான தீர்வு வரும்னு சொல்லியிருப்பார். அந்த நபரை யாருன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி அன்புமணி அவர்களை நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவரை நம் அரியணையில் உட்கார வைத்தால் நிச்சயமாக தமிழக மக்களுக்கான விடியல் பெருசாக வரும் என்பதற்காக தான் இந்த எடுத்துக்காட்டு. ஸோ அந்த மக்கள், அந்த மனிதர் யார் என்று முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.